Welcome to B M S family. இன்றைக்கி நம்ம என்ன சாதம் செய்ய போகிறோன்னா காய்கறி சாதம்.
தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல நம்ம வந்து அலசி வச்ச தக்காளியை எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு.
பிறகு ஒரு வெங்காயம் எடுத்து நம்ம வெட்டிக்கலாம். தேவையான அளவு நம்ம வெட்டிக்கலாம். சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பிறகு ஒரு முள்ளங்கி எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட் கேரட் எடுத்து நடுவில் ஒரு குறுக்க ஒரு கோடு மாதிரி நம்ம வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டையும் இருக்கலாம், இல்லைன்னா நார்மலாக ரவுண்ட் ஷேப்லேயும் வெட்டி போடலாம். அது உங்களுடைய விருப்பம். அவரைக்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு அஞ்சு அவரைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பிறகு சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் இந்த தட்டில் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், கொஞ்சம் பீன்ஸு, இஞ்சி, அப்புறம் ஒரு ரெண்டு பண்டில் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, வெங்காயம், அவ்வளோதான். அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் குக்கர் சட்டியை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுக்க வேண்டியதுதான். குக்கர் சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தே தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து நுணுக்கி வச்சிருந்த பூண்டு, ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி நசுக்கி வச்சுருந்தோம் வாசத்துக்கு வேண்டியா, அது போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா அது வதங்கி வரணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த அப்புறம் தேவையான அளவு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், தக்காளி, கேரட், இந்த இது அனைத்து காய்கறியுமே நம்ம வந்து எண்ணெயில தான் வதக்கி எடுத்துக்கணும். ஒரு தடவை வந்து நம்ம கிண்டி விட்டு அது வந்து நம்ம கரண்டி எடுத்து ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். ஏன்னா வந்து அது அடி பிடிக்கும். அதனால பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்திருக்கணும். நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். அஞ்சு நான் ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்து நம்ம கிண்டிட்டு நம்ம அதுக்கு ஒரு புளி ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை நம்ம வடிகட்டி அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு நல்லா கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாம் நான் மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம கிண்டினாதான் அந்த காய்கறியோட அந்த உப்பெல்லாம் போய் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொதி வந்துடுச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். அதுக்கு தகுந்தாப்பிட்ட நம்ம இது வந்து ஒரு கிண்டு ஒன்று கிண்டிக்கலாம். ஏன்னா அடி பிடிக்குதா என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம களைஞ்சி வச்சுக்கிற அரிசி எடுத்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். ஒரு கிண்டு ஒன்று கிட்டிட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
குக்கர் மூடியை எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் சென்று ஒரு விசில் வந்துட்டு இன்னும் ரெண்டு விசில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மொத்தம் மூணு விசில் வச்சாதான் சாதம் நல்லா வெந்து வரும். ரெண்டாவது விசிலும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது விசிலும் வந்துருச்சு. இப்போ நம்ம நீங்கள் உடனே நான் திறக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே திறந்துடாதீங்க. அந்த காற்றெல்லாம் வெளியே எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடியை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. கரண்டி எடுத்து ஒரு கிண்டு ஒன்று பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.